ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீடியோ போட போகிறோம். நம்ம வீடியோ போட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சா. இப்போ மறுபடியும் நாங்கள் வந்து தோட்டத்தில் வந்து காய்கறிலாம் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதெல்லாம் வந்து கொத்தமல்லி செடி ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது வந்து பாவக்காய் கொடி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து புடலங்காய் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாவக்காய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் ஒரு செடி இருக்குது. அடுத்து இங்கேயும் ஒரு செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது வந்து வெண்டைக்காய் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் வந்து நாங்கள் போட்டிருந்தோமா, இப்போ பூச்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெண்டைக்காய் செடிக்கு வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நாங்கள் வந்து தக்காளி செடி வந்து வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்க்கலாம் வாங்க. இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோ ரெண்டு தக்காளி செடியில் தக்காளி காய் வச்சுருக்கு. அப்புறம் கீழேயும் மூணு வச்சுருக்கு. இதோ பாருங்க, காமிக்கிறேன். இதோ வச்சுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒன்று வந்து இப்போ ரொம்ப பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் நல்லா முத்திடும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், இங்கேயும் ரெண்டு இருக்குது. அப்புறம் பூலாம் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மிளகா செடியெலாம் இருக்குது. இங்கே வந்து மிளகா செடியில் வந்து பூ பூத்துருக்கு பாருங்க. அடுத்து இங்கேயும் ரெண்டு மூணு மிளகா கண்ணெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கேயும் பாருங்க, இங்கே வந்து தென்னை முளைலாம் வச்சுருக்கோம். அதை சுற்றி வந்து கருவேப்பிலை செடியெல்லாம் முளைச்சிருக்கு. இது வந்து கத்திரிக்காய் செடி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, கத்திரிக்காய் செடியில் எவ்வளோ பெருசு பெருசாக இலைலாம் இருக்குன்னு. அடுத்து நம்ம வந்து போன தாட்டி போட்டப்போ வந்து இந்த கத்திரிக்காய் செடி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து மிஞ்சினுச்சு. இதில் வந்து ரெண்டு மூணு கத்திரிக்காயெலாம் வச்சுருக்கு, காமிக்கிற பாருங்கள். இதோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு இருக்கா. இங்கே சைட்லேயும் ரெண்டு இருக்குது. அடுத்து இங்கே காய் வச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய காய்க்கணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் மிளகா செடி, அப்புறம் அவரை செடியெலாம் இருக்குது. அப்புறம் வந்து பூக்கன்றுலாம் நாங்கள் வந்து வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நல்லா வந்து துளுத்து இருந்துச்சு. இப்போ அதில் வந்து ஒரே ஒரு மொக்கு வந்து வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இப்போ அடுத்து கீரைலாம் இங்கெல்லாம் முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க பார்த்தீங்களா, சிவப்பு கீரை முளைச்சிருக்கு. இது வந்து வெள்ளரி செடி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மிளகா செடியெலாம் இருக்கா. அடுத்து நம்ம வந்து கீரை செடியெலாம் வந்து போட்டால் நல்லா முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இங்கே ரெண்டு தக்காளி செடி வந்து சைடில் வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அங்கே வந்து ஒரு வெள்ளரி செடி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், இது நல்லா வந்து துளுத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.